வணக்கம்.
பெருந்தலைவருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
கர்ம வீரருக்கு புகழ் வணக்கம்.
கர்ம வீரருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
படிக்காத மேதைக்கு புகழ் வணக்கம்.
படிக்காத மேதைக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
கல்வி கடவுளுக்கு புகழ் வணக்கம்.
கல்வி கடவுளுக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஏழை பங்காளனுக்கு புகழ் வணக்கம்.
ஏழை பங்காளனுக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
பெருந்தலைவருக்கு புகழ் வணக்கம்.
பெருந்தலைவருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஐயா காமராஜருக்கு புகழ் வணக்கம்.
ஐயா காமராஜருக்கு புகழ் வணக்கம்.
ஹரி நாடார் தலைவர், சத்திரிய சான்றோர் படை. தனக்கென வாழாமல் நாட்டு மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த உத்தம தலைவர், தமிழகத்தின் முன்னாள் மாண்புமிகு முதல்வர், கல்வி கடவுள், கர்ம வீரர், படிக்காத மேதை, ஏழை பங்காளன், பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் ஐம்பதாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பில் ஐயா அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்த வருகை தந்துள்ளோம். ஐயா அவர்கள் நாட்டு மக்களுக்காக தன் உயிரை நீத்தவர். பல பள்ளிக்கூடங்களை நிறுவி இன்று பல ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் மற்றும் பல அறிஞர் பெருமக்கள் உருவாகிட கல்வியை கொண்டு வந்த மகத்தான மாமனிதர். ஐயா அவர்களின் புகழ் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் வகையில் அரசு ஐயா அவர்களின் புகழை மழுங்கடிக்க செய்யாமல் அடுத்த தலைமுறைகளுக்கும் எடுத்துச் சொல்லும் விதமாக அரசு செயல்பட வேண்டும். அதே வேளையில் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை இந்தியா முழுவதும் இப்பொழுது செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசு பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் பெயரை சூட்டிட எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பில் கோரிக்கையாக வைக்கிறோம்.